சார் எங்க பிள்ளைங்க தண்ணி எடுத்தா ஒண்ணுமில்லாம போகும் சார். தண்ணி எடுத்து எடுத்து சும்மா மயக்கம் வந்துருதுங்க சார். ஒரு நாளைக்கு போயிட்டு மறுநாளைக்கு போனா அழுதுகிட்டே வராங்க சார். தண்ணி விட மாட்டேங்கிறாங்க சார்.
அத தண்ணிக்கு வந்தாலும் தேவையில்லாத பேசுறாங்க.
சுத்தமா தண்ணி எடுத்த உடனே கூட அழுகுறாங்க சார்.
எங்க பிள்ளைங்களை சின்ன பிள்ளைங்கன்னு கூட பார்க்க முடியாது, அப்படி பேசுறாங்க.
அதனால பிள்ளைங்க 6வது படிக்கிற 5வது படிக்கிற பிள்ளைங்க எவ்வளவு தண்ணி சார் எடுப்பாங்க சார்? போய் தலைவர்கிட்ட சொன்னாலும் நான் என்ன பண்ணட்டும், தண்ணி வர்றது வராது அப்படிங்கிறாங்க சார். கிளர்க்கு எந்த ஸ்டெப் எடுக்கல.
எங்க தெரு அப்படியே அந்த போட்டோ எடுங்க சார். எங்க தெரு போட்டோ எடுங்க. எங்க தெரு எப்படி இருக்குன்னா
பிள்ளைங்களை உடம்பு சரியில்லாம போயிட்டு சார். நான் வேலைக்கு போறதா இல்ல பிள்ளைங்களை பாக்குறதா சார்?
ஒரு டைமுக்கு ரெண்டு டைம், ஒரு டைமுக்கு ரெண்டு டைம்.
பாருங்க சார்.
நீ ஏன் பேசாம இரு, நமக்கு என்ன அவங்க தேவையா?
அப்படியே தண்ணி வந்தாலும் எல்லாம் தொட்டிங்களுக்கு விட்டுட்டு தண்ணி எல்லாம் சுத்தமா வர்றது இல்லைங்க சார். அவங்க அவங்க பைப் வரி கட்டுறாங்க, அவங்க அவங்க போடுறாங்க. எங்களுக்கு தண்ணி தேவை வருது சார்.
நாங்க அதெல்லாம் கேட்கல சார். எங்களுக்கு தண்ணி
நாங்க தொட்டியெல்லாம் எதுவுமே சொல்லல. ஆனா எங்களுக்கு தண்ணி தேவை வரணுங்க சார். ஆமாங்க சார்.
வந்து பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போறது சரியா போறது இல்ல. தண்ணினால பிள்ளைங்க பள்ளியோட லீவு போடுதுங்க. பள்ளிக்கூடம் போய் தூக்க முடியல, எதுவுமே செய்ய முடியல, எந்த வேலையும் எந்த இதுவும் நான் எடுக்க முடியல. கலெக்டர்ட்டையும் சொல்லியாச்சு, தலைவர்ட்டையும் சொல்லியாச்சு, கிளர்ட்டையும் எத்தனை தடவை நாங்க சொல்லிட்டோம். அவங்க எதுவுமே எந்த நடவடிக்கையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது வந்து போன்ல பேசிட்டு அவங்க அப்படிதான் கத்துவாங்க, பொம்பளைங்க என்ன செய்ய முடியும் அப்படிலாம் பேசுறாங்க. எங்களுக்கு தண்ணியே சரியா வர்றதில்ல. தண்ணி வந்தாகணும், எங்க வீட்டுக்கு தண்ணி வந்தாகணும், அவ்வளவுதான்.
ரைட், ஓகே. அம்மா நீ சொல்லுமா.
இருக்கு சார். 3 டேங்க்கும் ஒரே சைடு இருக்கு சார். 3 டேங்கு. இங்கேருந்து ஒரு 30 ஊருக்கு தண்ணி போகுது சார். இங்கேருந்து காவேரி தண்ணி சப்ளை ஆகுது. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு தண்ணி இல்லை. ஒரு 150 வீடு 200 வீடு இருக்குது சார் இந்த சைடு. மொத்த டேங்கு தண்ணி ஒரே சைடு போயிடுது. மொத்தத்தில் இந்த பக்கத்து பார்த்தா தண்ணி இல்லை. சின்ன குழந்தைங்க பெரிய குழந்தைங்க தண்ணி கலந்துட்டு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு தண்ணி வேணும். யார்கிட்ட இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் ஆச்சு, ஸ்டேஷன் மூலியமாக கூட பேசி பார்த்தாச்சு, ஒன்றும் அதை எடுப்பில்லை. எங்களுக்கு மொத்தத்தில் தண்ணி வேணுங்க. இங்கிட்ட வந்து காலையிலும் சரி சாயந்தரம் சரி வந்து 4 மாதம் ஆகுது. தண்ணி வந்து 4 மாதம் ஆகுது. தண்ணியை வந்து எடுத்து வித்துறாங்க. அவ்வளோதான், எடுத்து வித்துறாங்க. எல்லாம் குழி போட்டு வித்துறாங்க தண்ணியை. இப்போ எங்களுக்கு தண்ணியை வர்றதில்லை. ஆமாம்.
மட்டும் நாங்க கட்டுறோம். நீ எல்லாம் உளுந்து செத்துக்கிட்டு போயிடாத தண்ணி தூக்கையில. நான் தான் சாவு தண்ணி இல்லாம போங்க.
சுத்தமாக தண்ணி இல்லை. ஃபால்ட்டாகி 5 வருஷம் ஆகுது. தண்ணி ஏத்துறான்டா ஆபீஸ்ல வராங்கன்னு சொல்லிட்டு.
பார்த்துட்டு தான் போவேன்.
எங்களுக்கு ஒரு டேங்க் பிரிச்சு விடுங்க முதல்ல.
என்ன சொல்லுங்க, இன்னைக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க? இந்த பைப் லைன் என்ன?
ஐயா, 3 டேங்க் இருக்கு. 3 டேங்க் தண்ணி இங்கிட்டு தான் போகுது. மேட்டுக்குடிக்கு வர மாட்டேங்குது. ஏதோ ஒரு டேங்க் பிரிச்சுட்டு எங்களுக்கு தண்ணி.